அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டுகளையும், அந்த அப்டேட் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகளின் ஒவ்வொரு ஸ்டெப்பு என்னென்ன போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலையும் நம்ம முழுமையாக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நம்ம அப்லோட் பண்ண வீடியோவை பார்த்துட்டு யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு ப்ராப்பராக நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம் வித் டேட்டாவோட. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதியோட MAWS எந்த அப்டேட் இது வரைக்கும் விடவே இல்லை. போஸ்ட் ஆர்டர் வாங்கி APPOINTMENT order வாங்குறதுக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் இன்னும் அது குறித்து எந்த ஒரு டீட்டெயில் அப்டேட்டுமே அவங்க விடவே இல்லை. உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நம்ம ஃபஸ்ட்டு சொல்கிற மாதிரி நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள்னால இது தாமதமாகிற மாதிரி இருந்தால் அவங்க அஃபீஷியல் அப்டேட்டில் அவங்க அப்டேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னோம். ஒருவேளை வழக்குகள்னால தாமதமாகிற மாதிரி இருந்தால் ஒரே ஒரு வழக்குனால தான் இது தாமதமாக இருக்கணும். அது என்ன வழக்கு அப்படின்னா, டிப்ளமோவுக்கு PST வழங்கக்கூடிய வழக்கில் தான் அந்த MAWS உடைய என்டையர் ப்ராசஸுக்கு INTERIM STAY கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா. அப்போ அது மட்டும் இல்லாமல் அந்த டிப்ளமோவில் உள்ள அந்த PSTMக்காக அவங்க டோட் வெளியிட்ட அறிவிக்கை தொடர்பாக ஒரு வழக்கம் கேட்டு அது வரைக்கும் இந்த MAWS உடைய எல்லா ப்ராசஸையும் அதுக்கு INTERIM STAY கொடுத்து வெளியிட்ட ஆர்டர் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி சில பேர் வழக்கு போட்டிருக்காங்க. அதுவும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இப்போ ஒருவேளை இந்த வழக்குனால தான் இது வந்து ஹோல்டு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த இன்ட்ரீம் ஸ்டே வந்து கேன்சல் பண்ணாலே போதும், கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த அடுத்து எல்லா ஸ்டெப்பும், அதாவது APPOINTMENT order தரக்கூடிய வேலையை வந்து அவங்க பார்த்துருவாங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க வந்து நம்ம ஃபஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு எப்படி அவங்க வந்து நீதிமன்றங்களில் வழக்குகள் இருக்குது, அதனால் நாங்கள் ரிசல்ட்டை அப்லோடு பண்ணலை அப்படின்னு ஃபஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணாங்களோ, அதே மாதிரி இந்த வழக்குகள்னால தான் நாங்கள் எல்லா ஸ்டெப்பையும் நாங்கள் ஸ்டாப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணாத வரைக்கும் நாம் அதை நம்ப தேவையில்லை. ஏன்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா. அடுத்து என்ன அப்படின்னா, சரி இப்போ எதுக்கு இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் அப்படின்னா, இந்த இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்த இந்த ஆர்டரை எதிர்த்து கவர்மெண்ட் வந்து SUPREME COURT-இல் வழக்கு பதிஞ்சிருக்காங்க கடந்த 9ஆம் தேதி. ஓகேங்களா. அப்போ இப்போ நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த டிப்ளமோ பிஎஸ்டிஎம்முக்காக INTERIM STAY வாங்கின இந்த வழக்கை எதிர்த்து SUPREME COURT வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது குறித்து பார்க்குறது தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்ம ப்ரூஃபோட வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ APPOINTMENT ORDER எப்போ கொடுப்பாங்க, எப்போ கொடுக்க போகிறாங்க, என்ன காரணம் அப்படின்னு நம்ம இதில் நமக்கு தெரிஞ்ச நமக்கு கிடைத்த டேட்டாவை வச்சு நம்ம செக் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியதான் 3/25 அன்னைக்கு வெளியான அந்த ஆர்டரில் இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இந்த நீதிபதிகள் திரு ஆர் சுப்பிரமணியன் சார், திரு ஜி அருள்முருகன் சார் ரெண்டு பேரும் வெளியிட்ட அந்த ஆர்டர் வந்து சிவகுமார், எஸ் சிவகுமார், ஜி வினோத்குமார் இவங்க தான் வந்து இந்த வழக்கு போட்டவங்க, பெட்டிஷனர்ஸ். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க டீட்டெயிலாக அந்த கேஸ் போட்டு அந்த கேஸை ஃபைல் பண்ணி அது வந்து ஃபைனலைஸ் ஆகி லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த INTERIM STAY தான். ஏற்கனவே அந்த நம்ம காமிச்சிருக்கோம் பலமுறை. இந்த there will be. So இந்த INTERIM STAY இருக்குது இல்லைங்களா, இந்த INTERIM STAY கொடுத்தது வந்து என்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, கொடுத்துட்டு ஏப்ரல் 7ஆம் தேதி என்ன பண்ணிட்டாங்க, இந்த அடுத்த இது சொன்னாங்க, அடுத்த ஹியரிங் வந்து சொன்னாங்க. அப்புறம் என்ன போச்சு, மே மாதம் கோர்ட் லீவ் ஆகி போச்சு. அப்புறம் அப்படியே தள்ளி போயிட்டு அப்புறம் 10/6ன்னாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து 25/6ஆம் தேதி இந்த வழக்கை ஒத்தி வச்சிட்டாங்க. இது வந்து சென்னை ஹைகோர்ட்டில் உள்ள வழக்கு. ஸோ 25/6ஆம் தேதி இந்த வழக்கு வந்து சென்னை ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு வருது. இப்போ இவங்க என்ன சொல்லிட்டாங்க, டிப்ளமோ அந்த பிஎஸ்டிஎம் தொடர்பாக டோட் வெளியிட்ட அறிவிக்கை வந்து ப்ரைவேட் பாலிடெக்னிக் காலேஜில் படிக்கக்கூடியவங்களுடைய பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடை பதிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, உள்நோக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அது வரைக்கும் அதை ஆராயணும்னு சொல்லி அது வரைக்கும் இந்த என்டையர் செலெக்ஷன் ப்ராசஸை INTERIM STAY கொடுத்த ஆர்டர். ஸோ இந்த INTERIM STAY கொடுத்த ஆர்டரோட அடுத்த கட்ட ஹியரிங் வந்து 25/6 வருதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்ம விட்டுருக்காங்க. நம்ம வீடியோ போட்டிருக்கோம் கடந்த வாரம். இப்போ இதனுடைய இந்த INTERIM STAY வந்து இவர் யாருக்கு போட்டிருக்காரு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர் நம்மளுடைய ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு, அப்புறம் டிஎம்ஏ, அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி, அப்புறம் டோட்டு, இந்த மாதிரி எல்லாத்தையும் எதிர்த்து இவங்க போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இவங்க வந்து அவங்களுடைய கோரிக்கையை கேட்டு போட்டிருக்காங்க. ஸோ ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த எம்ஏடபிள்யூஎஸோட செலெக்ஷன் ப்ராசஸை ஸ்டே வாங்குறதுக்காக கொடுத்த இன்ட்ரீம் ஆர்டருடைய ஜட்ஜ்மெண்ட்டு, சரி ஒரு ஆர்டர். ஓகேங்களா? இப்போ இந்த தீர்ப்பை எதிர்த்து இவன் இந்த வழக்கு போட்டார் இல்லைங்களா சிவகுமார், அவங்க மேலே SUPREME COURTக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்பீல் போயிருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறது தான் இன்னொரு, நான் அது காட்டுறேன் டீட்டெயிலு வெயிட் பண்ணி பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சுப்ரீம் கோர்ட்டில் பதியப்பட்ட வழக்கினுடைய டீட்டெயில். இந்த வழக்கினுடைய டைரி எண் பார்த்தீங்கன்னா 32290/2025. இந்த வழக்கு வந்து என்னைக்கு ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 9ஆம் தேதி 9/6/25 காலையில் பண்ணியிருக்காங்க 9 மணிக்கு. கேஸ் தம்பு பார்த்திங்கன்னா SCLP CNR number. இந்த வழக்கை போட்ட இவங்க யாருன்னா petitioners the state of Tamil Nadu. Respondent யார் அப்படின்னா அந்த எஸ் சிவகுமார். அப்போ எஸ் சிவகுமார் யார் அப்படின்னா இப்போ நான் பார்த்தோம்ல ப்ரீவியஸாக அந்த INTERIM STAY கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஆர்டரு. ஸோ அந்த எஸ் சிவகுமார் இருக்காருங்க இல்லையா, அவங்க தான் ரெஸ்பாண்டன்ட். அப்போ எஸ் சிவகுமார் ரெஸ்பாண்டன்ட்னா இந்த வழக்கு என்ன வழக்கு அப்படின்னு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்க முடியும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்களே ஜட்ஜ்மெண்ட்டு, ஒரு INTERIM STAY order, அதை பார்த்தீங்கன்னா எஸ் சிவகுமார் தான் போட்டிருக்கோம். ஸோ அப்போ எஸ் சிவகுமார் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு டிஎம்ஏ அதை எதிர்த்து INTERIM STAY வாங்கின அந்த ஆர்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆர்டரில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இந்த ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு அப்பீல் போயிருக்காங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அப்போ இந்த வழக்கினுடைய நமக்கு என்ன அப்படின்னா இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் பல்வேறு வழக்குகள் இருக்குது. மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், அப்புறம் நம்முடைய SUPREME COURT அப்படின்னு அனைத்து நீதிமன்றங்களிலுமே வேலைவாய்ப்பு சம்பந்தமாக ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு சம்பந்தமாக பல்வேறு வழக்குகள் இருக்குது. அது தமிழ்நாடு மட்டுமில்லை, பல்வேறு மாநிலங்களிலிருந்து வழக்குகள் இருக்குது. நம்ம இதில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா மிக முக்கியமான விஷயம், ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடே வந்து அப்பீல் போயிருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கு, MAWS உடைய என்டையர் ப்ராசஸை வந்து INTERIM STAY கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ஸ்டேவை எதிர்த்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வந்து அப்பீல் போயிருக்கிறனால இது விரைவில் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நாலேஜில் நான் சொல்கிறேன். நான் கவர்மெண்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்பீலானது அவங்க போக மாட்டாங்க. அவங்க அப்படின்னா அவங்க வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு வேலை வாய்ப்பு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா உடனே உடனே ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த ரோடு இன்ஸ்பெக்டரு, மோட்டர் இன்ஸ்பெக்டர் எல்லாம் கவர்மெண்ட் உடனே அப்பீல் ஆகலை, லேட்டாக தான், இன்னும் மேக்ஸிமம் அப்பீலே ஆயிருக்க மாட்டாங்க. அப்படியே அந்த பாதிக்கப்பட்டவங்க தான் அப்பீல் போயிருப்பாங்க, கவர்மெண்ட்டு போயிருக்காது. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி பசங்க, பாதிக்கப்பட்ட பசங்க யாரும் போய் வழக்கு போடல. நாங்கள் வந்து MAWSல நாங்கள் வந்து போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டோம், APPOINTMENT order இன்னும் தராமல் இருக்காங்க, ஒருவேளை இந்த ஸ்டேனால் வந்து வந்து APPOINTMENT ஆர்டர் ஹோல்ட் பண்ணியிருந்தால் அந்த ஸ்டேவை நீக்கிட்டு எங்களுக்கு மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து ஆர்டர் கொடுங்க அப்படின்னு வழக்கு போட்டிருப்பாங்க. ஆனால் யாருமே வழக்கு போடாதப்ப சுப்ரீம் கோர்ட்டில் கவர்மெண்ட்டே வந்து அவங்களே முன் வந்து இந்த வழக்கை எதிர்த்து ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா வழக்கு வந்து வேகமாக முடிய போகுது. அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வேகமாக வந்து கொடுக்கணும், ஹோல்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டு அந்த வழக்கை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கவர்மெண்ட் வந்து அவங்களே வந்து ஒரு வழக்கை பதிவு பண்ணும்போது அது மிக விரைவில் இந்த வழக்கு வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது தான் நம்ம தெரியுது. இப்போ நமக்கு இருந்து ஒரு மிக முக்கியமான மேட்ரு என்ன அப்படின்னா, டிப்ளமோ பிஎஸ்டிஎம் சம்மந்தமாக அந்த இன்ட்ரீம் ஸ்டேவுக்கு கொடுத்த அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவங்க வழக்கு போட்டாங்களா, இல்லை APPOINTMENT ஆர்டர் விரைவில் வழங்கணும் அப்படின்னு வழக்கு போட்டாங்களா, இல்லை அந்த இதை எதுக்காக இவங்க வழக்கு போட்டாங்கன்னு அந்த ஃபுல் ஹிஸ்ட்ரி ஆஃப் டீட்டெயில் நமக்கு இன்னும் வெளியே வரலை. வந்தோடனே நம்ம அதை வீடியோவாக அப்லோட் பண்ணிடுவோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நமக்கு இதில் ஒரு சற்று ஆறுதலாக என்ன விஷயம் அப்படின்னா, ஆறுதலாக ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, பெட்டிஷனராக வந்து உள்ளே போயிருக்காங்க அப்படிங்கும்போது இந்த வழக்கு விரைந்து முடிக்கத்தான் பார்ப்பாங்களே தவிர காலம் தாழ்த்த வாய்ப்பு இல்லைங்கிறது தான் உண்மை. Then next என்ன அப்படின்னா, அப்போ அவங்க வந்து ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு வந்து இந்த வழக்கை வந்து விரைந்து முடிக்கணும்னு வழக்கு ஃபைல் பண்ணுறனால என்ன பின்னால் இருக்கும், APPOINTMENT ஆர்டரை வேகமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்குது அவங்களுக்கு. APPOINTMENT ஆர்டரை வேகமாக கொடுக்கணும், APPOINTMENT ஆர்டரை இன்னும் காலம் தாழ்த்தக்கூடாது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவங்க வந்து போனனால என்ன ஒரு நல்ல நமக்கு ஒரு தெரியுது அப்படின்னா, APPOINTMENT ஆர்டரு விரைந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பேச்சு எழுந்திருக்கு. APPOINTMENT ஆர்டரு நம்ம கொடுக்கலைன்னா அது நமக்கு ஒரு கெட்ட பேர் ஆயிரும். அதனால் APPOINTMENT ஆர்டர் தரதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு டிபார்ட்மெண்ட்டில் பேச போய் தான் ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லி இவங்க வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏன் டிஎம்ஏன்னு போடலை அப்படின்னு தெரியல, பொதுவாக ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடுன்னு போட்டாங்க. ஓகே, அப்போ வழக்கு தொடுத்த INTERIM STAY வாங்கின வழக்கு போட்ட எஸ் சிவகுமார் அவங்களுடைய கேஸை தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பெட்டிஷனர் இவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரெஸ்பாண்டனை போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது இனி அவங்க சைடில் சிவகுமார் சைடில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. ஏன்னா இவங்க கேஸ் பண்ணுவாங்க, அவங்க ஆப்போனண்ட்டில் தான் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் வந்து போஸ்ட் ஆர்டர் வாங்கின பிறகு வெயிட் பண்ணுறது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வராமல் ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். இப்போ நம்ம இதில் நம்ம ரெண்டாக பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடே ஒரு பெட்டிஷனராக உள்ளே ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் அவங்க என்ன தரப்பு சொல்கிறாங்களோ அதுவே தீர்ப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், சொல்ல முடியாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, டோட்டு வந்து தெளிவாக சொல்லிடுச்சு, டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் கிடையாதுன்னு. தமிழ் வழியில் டிப்ளமோ எங்கே இருக்கோ அங்கே படித்தவங்களுக்கு தான் பிஎஸ்டிஎம்ஏ தவிர தமிழில் படித்தேன்னு ஒரு காரணத்துக்காக பிஎஸ்டிஎம் கேட்கக்கூடாது அப்படின்னு டோட்டு தெளிவாக வந்து ஆர்டர் தந்துட்டாங்க. ஆனால் அது வந்து என்ன பர்பஸுக்காக சார் வந்து INTERIM STAY கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. ஸோ அந்த வழக்கினுடைய இது அப்படி இருக்குது. அப்போ அந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட நகர்வாக SUPREME COURT Tamil Nadu government வந்து இந்த வழக்கை பதிவு பண்ணுறனால பிஎஸ்டிஎம் டிப்ளமோவுக்கு இருக்குமா இருக்காதாங்கிறது ஒரு கேள்விக்குறி வந்து இந்த வழக்கோட முடியும்னு நினைக்கிறேன். அப்போ தமிழ் மொழியில் டிப்ளமோ எங்கே இருக்கோ அங்கே படித்தவங்களுக்கு மட்டும்தான் பிஎஸ்டிஎம்மா இல்லை டிப்ளமோ எல்லாருக்கும் பிஎஸ்டிஎம்மா அப்படின்னு இனிமேல் தான் முடிவு வரும். டிப்ளமோ எல்லாருக்கும் பிஎஸ்டிஎம் தந்துட்டாங்க அப்படின்னா அது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, இந்த குரூப் 4ல் தராங்க இல்லையா பிஎஸ்டிஎம் 1 to 10 வரைக்கும், அது மாதிரி தான் அது ஒரு இதாக தான் போகும். அப்போ டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் இருக்கா, டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் இல்லையா அப்படின்னு டோட்டு வந்து தெளிவாக ஆர்டர் சொல்லிட்டாங்க. டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. தமிழ் வழியில் எங்கே டிப்ளமோ இருக்கோ அங்கே படித்தா மட்டும்தான் டிப்ளமோ பிஎஸ்டிஎம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா, தெளிவாக முடிச்சுட்டாங்க தெளிவாக. அப்படி உள்ள சூழ்நிலையில் இவங்க வழக்கு பதிவு பண்ணுறாங்க இல்லையா, இந்த வழக்கு வந்து டோட்டினுடைய ஆர்டரும் சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய ஆர்டரும் சரி, 1985இல் டோட்டு போட்ட ஆர்டரும் சரி, எல்லா ஆர்டருமே டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் இல்லைங்கிற இதில் தான் இருக்குது. அதனால் டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் இருக்கா அப்படின்னா இருக்க மேக்சிமம் வாய்ப்பு இல்லாத ஒரு நிலை தான் ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியுது. ஸோ டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம்க்காக வழக்கு போட்டாங்க இல்லையா, அவங்க சைடு அவங்க என்னென்ன பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்களோ அதை பொறுத்து இந்த வழக்கு வந்து மாற வாய்ப்பு இருக்குது. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டே பெட்டிஷனராக வந்து உள்ளே மூவ் ஆகும்போது விரைந்து இந்த வழக்கு வந்து முடிய வாய்ப்பு இருக்குது. அவங்க உள்ளே போகிறனால இந்த வழக்கு வேகமாக முடியறனால இந்த வழக்கினால தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஹோல்டு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா சீக்கிரமே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதான் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம அறிவுக்கு எட்டிய வரல் முடிய போட்டிருக்கோம்.
அதனால SUPREME COURT இந்த மாதிரி வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கு பதிவு பண்ணது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. யார் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, அவர் யார், அவர் மேலே ஏன் போட்டிருக்காங்க, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிற டீட்டெயில்டை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ண வெயிட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ எல்லா நம்ம பழைய ஜட்ஜ்மெண்ட்டும் பழைய INTERIM STAY கொடுத்த ஆர்டரையும் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இப்போ இவங்க பதிஞ்சிருக்காங்க இல்லையா, அதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். நீங்கள் பாருங்கள். ஸோ இதுதான் அது. இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்கள். 13/6 நேற்று என்ன இருக்காங்க பாருங்கள், ரிமார்க்ஸ் பாருங்கள். Whether date to be mentioned in interim order. ஓகேங்களா? அந்த இன்ட்ரீம் ஆர்டருக்காக என்ன பண்ணிருக்காங்க, இவங்க கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ எந்த அப்டேட்னாலும் நம்ம வீடியோ ப்ராப்பராக அப்லோடு பண்ணுவோம். ஸோ SUPREME COURT இந்த வழக்கு போட்டிருக்காங்க இல்லையா, இதோட அடுத்த ஹியரிங் எப்போ வருது, என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இந்த வழக்கு மூவ் ஆகும் அப்படின்னு பார்த்துட்டு நான் ஒவ்வொரு அப்டேட்டாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். எந்த அப்டேட்னாலும் நம்ம அஃபீஷியலாக போடுவோம். நம்ம வீடியோ போடலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அஃபீஷியலாக நமக்கு எந்த மேட்ரு நமக்கு கிடைக்கலன்னு தான் அர்த்தம். கிடைச்ச வீடியோ போட்டுருவேன், கிடைக்கலன்னா நான் எதுக்கு அதை சும்மா பேருக்கு போட்டுக்கிட்டு அப்படின்னு விட்டுருவேன். வெயிட் பண்ணுங்கள், பாருங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நமக்கு டிப்ளமோ, பிஇ, ஐடிஐ அவங்கவுங்க எல்லாத்துக்கும் மிக விரைவில் போஸ்டிங் போகணும் தான், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அப்படின்னு. ஆனால் வழக்குகள் போடுறனால ஒரு APPOINTMENT ORDER தாமதமாகுது அப்படின்னா அந்த வழக்கு ஏன் போடுறாங்கன்னு தான் பார்க்கணும். வழக்கு போட்டேன் நீ போட்ட அதான் போட்ட அப்படி அப்படி பார்க்கக்கூடாது. வழக்கு ஏன் போடுறாங்க, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே இங்கே வந்து ஒரு சுமூகமான ஒரு நிலை வந்துடும். ஆனால் வழக்குகள் போடாத மாதிரி எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிடணும். அது வந்து எம்ஆர்பியோ, டிஆர்பியோ, டிஎன்பிஎஸ்சியோ, டிஎன்யூஎஸ்ஆர்பியோ, எம்ஏடபிள்யூஎஸ் எல்லாருக்குமே பொதுவானது தான். ஓகேங்களா? அப்போ இன்ட்ரீம் போஸ்ட் ஆர்டர் வாங்கி APPOINTMENT ORDER wait பண்ணுற எல்லாத்துக்குமே தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இந்த INTERIM STAY எதிர்த்து SUPREME COURT வழக்கு போட்டிருக்காங்கிறது உங்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயமாக தான் நான் பார்க்குறேன். என்ன பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.